வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் புழுதிவாக்கத்தில் 2 BHK flat விற்பனைக்கு உள்ளது. 2 தளத்தை கொண்ட குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு 12 வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. மொத்தம் 5 flat மட்டும். இந்த அழகிய வீடு 1130 சதுர அடி கொண்டது. UDS 512 சதுர அடி ஆகும். இதன் விலை 68 லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் SAI realty. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம்.
வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் SAI realty. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம்.